ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தங்கமயில எப்படியாவது சாப்பாடு எடுத்துகிட்டு போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து நீ உன் வீட்டுக்காருக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு போ, என் புருஷனுக்கு எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன கஷ்டம் இருக்குது, அவர் வேகாத வெயில்ல இவ்வளோ தூரம் வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. இத்தனை நாள் அப்படி தானே வந்தாங்க, இன்றைக்கி வருவாங்க, நீ உன் புருஷனுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போன்னு சொல்லவும் உடனே மயில் வந்து அவங்க மாமாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏன் மாமா நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரதில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ எடுத்துகிட்டு வரதால எவ்வளோ வேலை மிச்சம் ஆகுது, உனக்கு சிரமமாக இருந்தால் எடுத்துகிட்டு வேணாம் அப்படி பாண்டியன் சொல்லவும், பாருங்க அத்தை மாமாவே எதுவும் சொல்லலை, நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கூட வெயிட் பண்ணாமல் மயில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ கோமதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அடுத்து தங்கமயில் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தயிர் ஊற்றி சாப்பிட்ருக்க பார்த்துட்டு ஏம்மா எதுவும் குழம்பு வைக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போகிறதுக்கு சோம்பேறிப்பட்டுக்கிட்டே எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்லி சமாளிக்கிறாங்க. அடுத்து வந்து என்ன இப்போ வீட்டில் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து மயில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் அத்தைக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க எல்லாருமே அந்த ரெண்டு மருமவ எங்கள் அத்தை எல்லாருமே ஒரு கூட்டணியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. கூட்டணியாக இருந்தால் பிரித்து விட்ரு அப்படி மயிலோட அம்மா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. மயிலோட தங்கச்சி வந்துட்டு என்னம்மா இப்படிலாம் ஐடியா கொடுக்குற அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா அதெல்லாம் பிரிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அப்போ உங்கள் மாமியார் அவங்க கைக்குள்ளே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மயிலை சொல்கிறாங்க. எங்கம்மா இவரே பேச்சை கேட்க மாட்டாரு, எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க தம்பிங்க பக்கம் தான் போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவும் அப்படி தான் இருந்தார் ஆரம்பத்தில், பேசி பேசி தான் அவரை வழி கொண்டு வந்தேன், நீ தான் அவர் கூட தனியாக இருக்கும்போது எல்லாம் எடுத்து சொல்லி உன் பேச்சை கேட்குற மாதிரி மாற்றணும், இதெல்லாமே அவனுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து தங்கமயிலுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அடுத்து மீனா வந்து வேலையை விட்டுட்டு வராங்க. அரசி இருந்துட்டு என்ன நீ சாப்பிட வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. எங்கத்தா அவங்க இல்லையா, நான் செருப்பு கழட்டுற சத்தத்தை கேட்டவொடனே வந்து காஃபி குடிக்கிறீங்களா கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டீங்களா காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு மீனா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, இது நான் தான் எத்தனை தடவை சொல்கிறேன் கடை பலகாரம் வாங்கிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் நான் தான் கேட்க மாட்டேன்னு தெரியும்ல, நீங்கள் ஏன் அப்புறம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திருப்பி கலாய்ச்சி விட்டுடுறாங்க. அடுத்து இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கெடுதி இருந்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், இதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் கடையில் வாங்காமல் இருந்தால் எவ்வளோ காசு சேவ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நாங்களாம் பல வருஷமாக சாப்பிடாம இருக்கோம், அப்படி இருந்தால் இந்நேரம் ஒரு நாலு சென்ட் இடமாவது வாங்கியிருக்கணுமே, எங்கே வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே மயில் வந்து ஒன்றும் சொல்ல முடியல, உள்ளே போயிடுறாங்க. அடுத்து கேரியல் கதை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. எங்கடி உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவ பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அடுத்து கோமதி கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. மயில் நான் ஏதாவது பண்ணவான்னு கேட்குறாங்க. நீ எதுவும் பண்ண வேணாம், நீ போய் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இவ்வளோ வருஷமாக என் புருஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் தானே சமைச்சேன், இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் மயில் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.